ஏடிஎம்மில் பணம் எடுக்க 21 ரூபான்னு இருந்த கட்டணத்தை 21 ரூபான்னு 23 ஆக்குறாங்க bjp அரசாங்கம். மோடி எப்போவுமே ஏழைகளுக்கு எதிரி. எதுக்காக எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொன்னார் தெரியுமா? எல்லாம் போட்டான்னா அந்த ஏடிஎம்மில் தானே பணம் எடுக்கணும், 20 ரூபா 25 ரூபான்னு வாங்கணும். அதனால் இப்போ பேங்க்குங்கிறது ஏழை மக்கள் போயிடாதீங்க, அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணிடாதீங்க. 23 ரூபா எடுக்கிறான். நீ ஏழாவில் எடுப்பீங்க, 1000 ரூபா எடுப்பீங்க, 1500 ரூபா. அதில் 1 லட்சம் எடுக்கிறான் பாருங்கள், அவனுக்கு தான் ஏடிஎம்கே இது ஏடிஎம் லாய்க்கு. ஏழைகளுக்கு எதிரானவர் மோடி. அம்பானிக்கும் அதானிக்கும் வரி சலுகை கொடுப்பீங்க, ஆனால் அவன் தான் போட்ட பணத்தை போய் எடுத்தால் 23 ரூபா சார்ஜ். ஏடிஎம் உன் ஏடிஎம்ஐ அவனுக்கு தேவை. உன் ஏடிஎம் எல்லாம் இழுத்து மூடுங்க ஐயா. அவன் ஜிபேயில் போயிட்டு இருக்கான். வெளிநாட்டு கம்பெனி ஒரு பைசா என்கிட்ட வாங்குறது இல்லை. நீ வாங்குகிற 21 23 வெளிநாட்டுக்காரன் வாங்குறானா? இலவசமாக கொடுக்குறான். ஏழைகளை மதிக்கிறான் அவன். உங்கள் நாட்டில் வாழ்கிற ஏழைகளுக்கே எதிராக 23 ரூபா போடுறீங்களே, நாசமாக போவீங்கயா நீங்கள். எல்லா ஏழைகளுக்கும் சொல்கிறேன், இனி பணத்தை அந்த காலத்தில் வச்சான் பாருங்க, கிராமத்தில் மண்பானையில் புளி இருக்கும், அரிசி இருக்கும், அது உள்ளே ஒழிச்சு வச்சு செலவு பண்ணுவான். ஏழைகள் எல்லாம் இனிமேல் உங்களுக்கு மண்பானை தான் பேங்க்கு. இவர்களெல்லாம் ஆட்சியில் இருக்கும் வரை பேங்க்கில் பணத்தை போடாதீங்க, பேங்க்கில் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணாதீங்க. இவர்கள் ஏழைகளுக்கு எதிரானவர்கள். யார்? நான் வச்சிருக்கிற பணம் நான் வச்சிருக்கிற பணத்தை எடுக்கிறதுக்கு வரி போடுறதுக்கும் வட்டி போடுறதுக்கு நீ யார்? உனக்கு யார் இதை கொடுத்தா? இந்திரா காந்தி. அதனால தான் வெறும் அரசாங்கத்துக்கு கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க எல்லா பேங்க்கையும். வெறும் 500 ரூபா வச்சுருந்தா போதும், மினிமம் பேலன்ஸுங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. பேங்க் வந்து ஏழைகளுக்கு உதவியாக இருந்தது. அதனால தான் நேஷனலைஸ் பண்ணாங்க. நீங்கள் ப்ரைவேட் பேங்கெல்லாம் கொடுத்து மக்களை இப்படி உறிஞ்சுவதற்கு நீங்களும் துணை போகிறீர்கள், உங்கள் ரிசர்வ் பேங்க்கும் துணை போகுது அப்படிங்கிறத எங்களுடைய கருத்தா, நீங்கள் ஏடிஎம்க்கு போடுற வரிக்கு எங்களுடைய கருத்தா பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.
அடுத்து 100 நாள் திட்டம். 100 நாள் திட்டத்தில் பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. இந்தியா பூரா 100 நாள் திட்டம். ஒரு நாளைக்கு 336 ரூபா சம்பளம். வருஷத்தில் 100 நாள் வேலை உறுதி. அப்போ நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு மாதம் 3000 ரூபா வந்துடும். கிராமத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணால் இது போய் என்ன வேலை செய்கிறாங்கன்னா, மாநில அரசாங்கம் தான் என்ன பண்ணணும், வேலைக்கு உபயோகிச்சுக்க, 4 ரூபா கொடுக்குறேங்கிறான் மத்திய அரசாங்கம். நீ கூட நீ வேலைக்கு உபயோகிச்சுக்க. அப்போ கம்மா வெட்டுறது, ஆற்றுக்கு வந்து இது பண்ணுறது, ஆழமாக பண்ணுறது, தேவையில்லாத மரங்களை வெட்டுறது, ரோடு போடுறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க செய்யணும். அதுக்கு தான் இந்த 330 ரூபா. இதனால் என்ன ஆகி போச்சு, விவசாயமே அழிஞ்சு போச்சு. விவசாயத்துக்கு தொழிலாளனை தேடினா எனக்கு ஒரு நாளைக்கு 330 கிடைக்குதுப்பா, நான் கொஞ்ச நேரம் வேலையே செய்ய வேண்டியதில்லை, அப்படி மம்மட்டி எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் பண்ணுவேன், கொஞ்ச நேரம் மரத்தில் போய் நிற்பேன். உன்கிட்ட வந்து வேலை செஞ்சால் இவ்வளவு களை எடும்ப, இது எடும்ப, உழும்ப, இது ஒத்து வராது அப்படின்ட்டு நம்ம மக்கள்லாம் ரொம்ப ஜாலியாக அந்த 100 நாள் திட்டத்தில் அப்படியே போவோம். இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது யார் தெரியுமா? அந்தந்த வார்டு மெம்பரு, கவுன்சிலர். அவன் பூரா திமுககாரன் வந்த உடனே எல்லாட்டையும் கலெக்ஷன், ஒவ்வொன்றுலேயும் கமிஷன் கலெக்ஷன், அவன் தான் கூட்டிகிட்டு போவான். அவன் தலைமையில் அப்படி போவாங்க 100 பேர். போய் இந்த வேலை செய்ய, இந்த வேலையை செய்ய, இவனுக்கு அவ்வளோ கமிஷன், இப்படி ஓடிச்சு. இதை பண்ணினதுக்கப்புறம் இந்த திமுககாரன் என்ன பண்ணால், இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் ஆளுங்களை கூட்டிகிட்டு போகிறவன், ஏய் 400 ரூபா கொடுக்குறேன், நம்ம கட்சி மீட்டிங்கில் வந்து கோஷம் போடு, அவனை stalin வாழ்கன்னு சொல்லணும், மாநாடு வா, பிரியாணி தர்றோம், தண்ணி தர்றோம், பாட்டில் வா. 100 நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாம் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டான் திமுக. வா வா இதுக்கு வா அப்படின்னு. அவங்க என்ன பார்ப்பாங்க, பாவம் வறுமையில் இருப்பவர்கள், அவங்களுக்கு பாவம் திமுககாரன் வந்துட்டா இவ்வளவு இது, இவனை பகைச்சுக்கிட்டாலும் வம்பு. அதனால் அவங்களும் என்ன பண்ணாங்க, சரி இதுலேயும் வருமானம் வருது அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் மத்திய அரசாங்கத்தில் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பணத்தெல்லாம் நிறுத்தி வச்சுட்டோம், கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இது வந்திருக்கு, நம்ம பணம் கொடுக்குறோம், இவன் கட்சி மீட்டிங் கூட்டிகிட்டு போகிறான், இது பண்ணுறான், கமிஷன் வாங்குறான்னு வருது, 2 பேர்த்துக்கும் மோதல். அதனால் அவங்க பணத்தை கொடுக்கல, அதனால் போராட்டம் பண்ணுறாங்க திமுககாரங்க. அதனால் மாநில அரசாங்கத்துக்கும் சொல்கிறேன், மத்திய அரசாங்கத்துக்கும் சொல்கிறேன், உங்கள் சண்டையில் பாவம் தொழிலாளி இப்போ அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், வறுமையில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாரும் அதை நம்பி இருக்காங்க. உங்கள் 2 பேர்த்துக்குள்ளே நடக்கிற அரசியலில் அவங்க பாதிக்கப்படக்கூடாது. மத்திய அரசாங்கத்திட்ட கேட்குறேன், நீங்கள் ஏதாச்சும் திமுக காரனை செய்யணும்னா தனியாக மோதுங்க, தொழிலாளர்கள் விஷயத்தில் மோதாதீங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை சரியான முறையில் கொடுக்க வேண்டும் மத்திய அரசாங்கம். இதற்கு அவர்கள் போராடி என்ன பண்ணுவான், நான் தான் போராடி வாங்கினேன் ஓட்டு போடணும்னு சொல்லுவான். அதனால் திமுக இதை வந்து அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள்.